நிழலுக்காக மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கும் பயன் தரக்கூடிய மரங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வெயிலின் அருமை வந்து நிழலில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிழல் தருவதில் வந்து தன்னிகரற்று சில மரங்கள் விளங்குகிறதுன்னு தான் சொல்லணும். அது போன்ற மரங்களை வந்து நிழலுக்காக வந்து கல்வி சாலை, சாலை ஓரம் மற்றது வீடுகளில் வளர்ப்பதும் உண்டு. அவற்றை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பூவரசம். பூவரசு என்றவுடன் வந்து பூவரசம் பூ, அதாவது பூத்தாச்சி பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு அப்படின்ற பாடலும் அதன் இலைகளின் வந்து கொழுக்கட்டை செய்து சாப்பிடுவது தான் வந்து பலரது நினைவிற்கு வந்து வரும். இந்தியாவை தாயகமாக கொண்ட இந்த மரம் பார்த்தீங்கன்னா மியன்மார், மலேசியா, ஆப்பிரிக்கா மற்றது பசிபிக் தீவுகளையும் காணப்படுகிறது, ஸ்ரீலங்காவிலையும் காணப்படுகிறது. பூவரசு வந்து மிகப்பெரிய பசுமை மாறா மரமாக இருக்கிறது. இதனுடைய இலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கரும்பச்சை நிறத்தில், பூக்கள் மஞ்சள் நிறத்திலையும் மணி வடிவத்திலையும் வந்து பூத்து ஒரு அலங்கார ஒரு மரமாகவும் நிழல் தரக்கூடிய மரமாகவும் இது பயனளிக்கிறதுன்னு தான் சொல்லணும். இதன் காய்கள் பார்த்தீங்கன்னா சிறிய பம்பரம் போல வந்து காட்சி அளித்து சிறுவர்களுக்கு வந்து விளையாட்டு பொருளாக கூட பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இது பூக்கக்கூடிய மற்றது வந்து இலையின் தன்மையை கருத்தில் கொண்டு தான் பூவரசு மரங்கள் பெரிய பூங்காக்கள்லையும் வந்து சாலை ஓரங்கள்லையும் வந்து கல்வி நிறுவனங்கள் நிழலுக்காகவும் வந்து வைக்கப்படுகிறது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மர சாமான்கள் செய்வதற்கும் இலைகள் கால்நடைகளுக்கு வந்து தீவனமாகவும் வேரில் இருந்து கிடைக்கக்கூடிய கசாயம் மருந்து பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பூவரசு மரத்தின் விதை பார்த்தீங்கன்னா மற்றது குச்சிகள் மூலம்தான் நட்டு பயன்படுத்தலாம். அனைத்து வகையான மண் வகைகளையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உவர் மற்றது கலர் நிலங்களுக்கு ஏற்றதாக வந்து இருக்கிறதால கடற்கரை பகுதிகளில் கூட இந்த மரங்கள் நிழலுக்காக மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா காற்று தடுப்பானாகவும் வந்து நட்டு பயன்படுத்தப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா வேம்பு. இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலையும் இயற்கையாக வளரக்கூடிய தன்மை கொண்ட இந்த மரம் தான் வேம்பு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா நடுத்தர மற்றும் மிகவும் உயரமாக வளரக்கூடிய தன்மை கொண்டது. இதன் இலைகள் பார்த்தீங்கன்னா இளம்பச்சை நிறத்திலையும் பூக்கள் சிறியதாகவும் வெளிர் மஞ்சள் நிறத்திலையும் நறுமணம் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டுள்ளதால் தான் அனைவராலும் இது வந்து விரும்பக்கூடிய ஒரு மரமாகவும் இருக்கிறது. இந்த மரத்துல பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து அதிக அளவு உள்ளதால் தான் ஒளிர்ச்சேர்க்கையின் மூலம் வந்து அதிக அளவு வந்து காரியமில வாயுவை உட்கொண்டு பிராண வாயுவை வந்து வெளியேற்றுகிறதாம். ஆகையால் தான் சாலையோரங்களில், கல்வி நிறுவனங்களில், தொழிற்சாலைகளில் நிறைந்த பகுதிகளிலையும் பூங்காக்களையும் வந்து நடப்படுகிறது. இந்த மரத்தின் அனைத்து பாகங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பயனை தருவதால் தான் நிழலுக்காக மட்டுமின்றி மனித பயன்பாட்டிற்காகவும் இந்த மரம் வந்து வளர்க்கப்பட்டு வருகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மரத்தின் தடிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரச்சாமான்கள் செய்கிறதுக்கும் விதையில இருந்து பெறப்படக்கூடிய எண்ணெய், சோப்பு, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகள் தயாரிக்கிறதுக்கும் இதன் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு இயற்கை உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறதாம். வேப்ப மரங்களை வந்து அந்த விதைகள் மூலம்தான் உற்பத்தி செய்து வந்து பயன்பெறலாம்னு சொல்லப்படுகிறது.
மற்றது பார்த்தீங்கன்னா முள் முருங்கை. இது வந்து வேகமாக வளரக்கூடிய ஒரு மிக சிறிய மரமாகவும் இருக்கிறது. இதன் கிளைகள் பார்த்தீங்கன்னா மிக அடர்த்தியாகவும் மரத்தண்டுகள் மென்மையான ஒரு பட்டைகளையும் கொண்டு இருக்கும். முள்முருங்கை மரத்தின் காய்கள் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பன்னிரண்டு அங்குலம் வரை வளரக்கூடியது. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் இந்த மரம் வந்து இலையுதிர்த்து வந்து பூக்க தொடங்கி விடுமா. இந்த மரத்தின் பூக்கள் மிக அழகாக இருக்கிறதால கல்வி நிறுவனங்களில் சாலையோரங்கள்ல எல்லாம் வந்து அதிகளவு வந்து வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த மரத்தின் தண்டுகள் பார்த்தீங்கன்னா தீக்குச்சி உற்பத்திக்கும் பெட்டிகள் செய்கிறதுக்கும் வந்து மூலப்பொருளாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. முள்முருங்கை மரத்தின் விதை மூலமாகவும் குச்சிகள் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நட்டு கூட பயன்பெறலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.